Hi ma'am, உங்களோட நேம், எதுக்காக நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சீங்க? It is a start up plan or what it is?
Okay. Yeah. Hi, this is Karpagam Ilango, online sewing coach and founder of Online Sewing Academy. நாங்கள் இதை ஆன்சான்னு சொல்கிறோம். இதை எப்படின்னா, நான் ஒரு பிபிஓ ட்ரைனர் ப்ரீவியஸ்லி ஒரு 18 இயர்ஸ் பேக். ஒரு டெய்லர் என்னோட ட்ரெஸ்ஸை ஸ்பாயில் பண்ணும்போது நான் எனக்கா நானே படிச்சுக்கணும் அப்படின்னு நினச்சேன். பட் அது ரொம்ப ஈஸியாகவும் இல்லை. ஏன்னா அன்னைக்கு இருந்த, அன்னைக்கு இல்லை, இன்றைக்குமே வந்து நிறைய டெய்லரிங் கிளாஸஸில் சிலபஸ் ரொம்ப அவுட் ஆஃப் சிலபஸாக இருக்குது. மீன்ஸ் போரிங் சிலபஸாக இருக்குது. பேண்டிஸ் தைக்கணும், பில்லோ கவர் தைக்கணும், இல்லைனா ஒரு கர்ச்சிஃப் தைக்கணும் அப்படின்னும் போது நம்ம ஜாயின் பண்ணுறோம், ஒரு இன்ட்ரெஸ்டோட போகும்போது அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படியே குறைஞ்சு நம்ம அதை ட்ராப் பண்ணுற அளவுக்கு ஆயிடுது. சரி, fashion designing means institutes try பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்கேயுமே சிலபஸ்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டட், நம்ம நினைச்சதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப டியூரேஷன் தேவைப்படுது அப்படின்றது தெரிஞ்சது. And moreover you know that it is too costly also. நிறைய ட்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் லைவான மாஸ்டர்ஸ் கிட்ட, ப்ரொஃபஷனல் மாஸ்டர்ஸ் கிட்ட இதை நான் கற்றுக்கணும்னு நினச்சேன். ஸோ என்னோட ஜாபை குவிட் பண்ணிட்டு இதில் நான் 2006 வந்தேன். 7 எண்டில் என்னோட ஓன் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே ஒரு 16 இயர்ஸ் நிறைய இதில் பர்ச்சேஸ், ஹோல்சேல் சப்ளைன்னு நிறைய நாலேஜ் நான் கெயின் பண்ணேன். அவ்வளோ பெரிய ஹோப்போட ஸ்டார்ட் பண்ணலை. ஏன்னா இது யார் படிப்பா, ஆன்லைனில் படிக்க முடியுமா, ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்டோம், நிறைய மாஸ்டர்ஸ் கிட்டேருந்து ப்ராக்டிக்கல் நாலேஜ் நம்ம கெயின் பண்ணோம். பட் ஆன்லைனில் ஜஸ்ட் லைக் that படிச்சிட முடியுமான்னு எனக்கும் இருந்தது. பட் நாங்கள் கிளாஸ் எடுத்த எல்லாருமே டக் டக்குன்னு பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணாங்க, நிறைய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, டிசைனர்ஸாக கன்வெர்ட் ஆனாங்க. அப்பதான் எங்களுக்குமே இதுல ஒரு நம்பிக்கை வந்தது. அதுக்கப்புறம் இதை ப்ரொஃபஷனலாக இன்னைக்கு நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி எங்கிருந்து வேணா படிக்கலாம், எப்படி வேணா படிக்கலாம், எந்த டைம்ல வேணா படிக்கலாம், எந்த சைஸ்க்கு வேணா படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சிலபஸ் செட் பண்ணியிருக்கோம்.
இப்போ கேர்ள்ஸ், விமென்ஸ் மட்டும் இல்லாம மாம்ஸ் ஏன் இதுல இன்க்ளூட் பண்ணணும் லைக் அப்படின்னு நினைச்சீங்க?
ஓகே, ஆக்சுவலாக இதை ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உமன் கேட்டகரி தான். ஏன்னா கேர்ள்ஸ் போது அவங்க காலேஜ், ஸ்கூலிங் அப்படின்னு இருக்கு. பட் ஆஃப்டர் மேரேஜ் அவங்களோட ஜாப் அவங்க லூஸ் பண்ணும் போது, இல்லை குழந்தைங்களுக்காக நான் ஒரு பிக்கப் ட்ராப்லேயே அவங்க லைஃப் போகும்போது எங்களுக்கு இருக்கிற மாம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எஜுகேட்டட் கேட்டகரி தான். Why don't you start? ஏன்னா எந்த விஷயம் அவங்க திரும்ப ஜாபுக்கு போகணும்னாலும் அவங்க வெளியே போய் தான் போகணும். பட் இது வந்து அவங்க வீட்டில இருந்தே பண்ண முடியும். அரௌண்ட் ஒரு 50-100 ஃபேமிலிஸ்க்கு அவங்க சர்வ் பண்ணாலே போதுங்கிறதுனால உமன் எம்பவர்மெண்ட் கேட்டகரியில இது நாங்கள் கொண்டு வரோம். அது மட்டும் இல்லாம ஒரு பெண் குழந்தை பிறக்கும் போது அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஆட்டோமேட்டிக்கா இந்த இண்டஸ்ட்ரியில திரும்புது. அதையே பேஷனா, அந்த பேஷனையே வந்து பிஸ்னஸா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கறதுனால இந்த ரொம்ப ஆப்டா இருக்கிறது மாம்ஸ்க்கு தான்.
So hustle hard till your passion becomes your profession சொல்லுவாங்க, அந்த மாதிரி நீங்களும் ஆக்கியிருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். So inspiring ma'am, thank you so much.
Yeah, thank you. இது இன்னும் எங்களோட வெற்றி மட்டும் கிடையாது. நாங்கள் ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிச்ச ஒரு விஷயத்த ஒரு வீட்ல இருந்து படிக்கும் போது எங்க ஃபாலோ அப்போட ரொம்ப கமிட்டடா இந்த அளவுக்கு சக்சஸ் பண்ணி கொடுத்த எங்களோட ஆன்சாவோட எல்லா students from different states, countries, districts அவங்களுக்கு நாங்கள் thank பண்ணிக்கிறோம்.
So hi sir, உங்க name?
Hi. First, I will introduce myself. Okay, I am Mukesh. I am the correspondent for Global Kids.
For Cheran Managar, we have a branch as well as I have a branch in Peelamedu.
Okay.
So apart from that, we have other schools in Tirupur. We have three schools in Tirupur and one is at Chennai also. It's a network schools we are running as a family concern. Myself and my brother, Mr. Senthil, together we are running this business.
Okay, sure, sir. Thank you. So when it comes to Global Kids School, how different the kids in your school from others?
எனக்கு இங்கேருந்து போகிற குழந்தைங்களுக்கு கூட ஸ்கில் வந்து ரொம்ப நல்லா இருக்கணுன்றது தான் கான்செப்ட். ஸோ எனக்கு வந்து இப்போ இந்த ஆஃப்டர் ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ்ன்றது ஒரு பெரிய கான்செப்ட் இங்கே வச்சுருக்கோம். இது எல்லாமே purely for the people who are below seventh standard, fifth standard கீழே இருக்கிற கிட்ஸுக்கு ஃபவுண்டேஷன் கோர்சஸை நாங்கள் வச்சுருக்கோம். ஃபவுண்டேஷன் மீன்ஸ் பேசிக்கலி ஒரு குழந்தை வந்து இங்கிலீஷில் நல்லா நாலேஜபிளாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, பட் மேக்ஸில் வீக்காக இருப்பாங்க. ஒரு குழந்தை மேக்ஸில் நல்லா தரவாக இருப்பாங்க, ஹிந்தியில் வீக்காக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி லாங்குவேஜ் ஸ்கில்ஸும் இருக்கணும். அதே சமயம் வந்து மேக்ஸு, அதுக்கப்புறம் வந்து சயின்ஸ், இது எல்லாத்துலேயுமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா வரணும். ஸோ அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு உண்டான எல்லா விதமான கோர்சஸும் நம்ம இங்கே வச்சுருக்கோம். இது not only for the people who are studying in Global Kids. இது ஈக்குவலி நாங்கள் இது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது இங்கே நியர்பை இருக்கிற எல்லா கிட்ஸ், நான் இந்த லொக்காலிட்டியில் இருக்கிறேன்னா it should go to all the kids, I should cater to all the people. அதனால இங்கே இருக்கிற எல்லா கிட்ஸுக்குமே நம்ம வந்து அந்த ஷார்ட் டேர்ம் கோர்சஸாக அதை வந்து கன்வெர்ட் பண்ணி நாங்கள் இங்கே வந்து அவங்களுக்கு ரீச் பண்ணுறோம். So people are getting benefit out of it. நம்ம இந்த ஸ்கூலில் தான் படிக்கிறோம், நம்ம அந்த ஸ்கூலில் போய் லேர்ன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. So everybody should get benefit out of it. That's it.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா தேவி லக்ஷ்மி. குளோபல் கிட்ஸ் ஸ்கூலோட பிரின்சிபலாக நான் இருக்கேன். ஸோ சார் ஒரு இதுக்கு ஷோ போயிருந்தார், ஃபேஷன் ஷோ போயிருந்தார். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆன்சாவை பற்றி அவர் நிறையா தெரிஞ்சுக்கிட்டாரு. ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வீட்டில் ஒரு பிடெக் முடிச்சுட்டு வெளியில் வேலைக்கு போக முடியல, டபுள் டிகிரி கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் சும்மா தான் இருக்கேன், கிட்ஸும் ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டாங்கன்னா எனக்கு நிறைய டைம் வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த இது ஆன்சா கொடுத்துட்ருக்கிற இந்த ஷூயிங் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அவங்க வீட்டில் உட்காந்து அவங்களோட ஃப்ரீ டைம்ல இப்படி ஃப்ரீயாக இருக்கோமே படிச்சுட்டு அப்படின்னு திங்க் பண்ணாமல் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக அவங்க கிரியேட் பண்ணலாம். இது வந்து ஒரு போரே அடிக்காத ஒரு விஷயம், அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நம்ம எப்படியாவது நம்ம பண்ணணும், நம்ம ஸ்கூலில் இதை ஒரு ஈவெண்ட்டாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இதை பண்ணணும். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இது.
ஸோ ஒரு விமனாக இன்னொரு விமனை சப்போர்ட் பண்ணுறது is really a great thing. So thank you so much for this initiative, ma'am. Thank you.
Okay.
Hi ma'am, உங்களோட நேம், நீங்கள் இங்கே வந்ததுக்கு எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க, என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
என் நேம் வந்து பத்மபிரியா. இந்த ஆக்சுவலி இந்த women empowerment and online sewing academy அப்படின்னு கேட்டப்போ, சிவிங் வந்து ஆக்சுவலி எனக்கு இது வரைக்கும் ஆன்லைனில் அவைலபிள் இருக்கும்னு தெரியாது. ஸோ அதை தெரிஞ்சுக்கலான்ற இதுக்கு தான் வந்தேன்.
Okay.
But really it was a very useful program and very happy. நான் ஆக்சுவலி இவ்வளோ இருக்கும்னு எக்ஸ்பெக்டேஷனோட வரல, ஒரு பேசிக் ஐடியா தான் கிடைக்கும்னு நினச்சேன். பட் அவங்க கம்ப்ளீட் இந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைமில் நல்லா எக்ஸ்பிளைனும் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது.
Okay.
அதனால தான் நான் ஆக்சுவலி இந்த ஒர்க் ஷாப்க்கே என்ரோல் பண்ணிட்டேன் ஸ்பாட்ல.
Oh great, that's great. So இன்னும் நீங்கள் வேற எப்படி வேற யாருக்கெல்லாம் இதை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்லை இது இன்னும் வேற எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் நினைக்கிறேன் இது வந்து எல்லா மோஸ்ட் ஆஃப் the women பேரண்ட்ஸுக்கு, especially kids பேரண்ட்ஸுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தோ அவங்க அதை ஒரு பேஷனாகவும் கற்றுக்கலாம். Even if they are not willing to do a பிஸ்னஸோ ஒரு பிராண்டை ஸ்டார்ட் பண்ணணுன்ற ஐடியா இல்லைன்னா கூட அவங்க ஓன் கிட்ஸுக்கு காஸ்டியூம் ரெடி பண்ணுறதுக்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அவங்க சர்க்கிளில் அவங்க ஃபேமிலிக்கு. ஸோ இது நிஜமாவே ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு நான் இல்லை, செல்ஃப் எம்ப்ளாய்டு, பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கேன் and also home maker and doing a small business.
நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா or you're home maker? Okay okay okay. So you are willing to join this also?
Yes, this actually has given me an idea.
Great, great.
Like ஒரு ஃபோர்ஸி பண்ணேன்னா ஒரு டவுன் the line 3 இயர்ஸில் I could start a boutique of my own, ஒரு பிஸ்னஸாக அதை லான்ச் பண்ணலான்ற அந்த அளவுக்கு ஒரு இந்த சின்ன டைம்லேயே வந்து எனக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கிடைச்சது இங்கே ப்ரோக்ராம்.
இன்னைக்கு குளோபல் கிட்ஸ் பிளே ஸ்கூல்ல ஆன்லைன் சூவிங் அகாடமியோட ப்ரோக்ராம்க்கு தான் நம்ம வந்திருந்தோம். நிறைய விமன் எம்பவர்மெண்ட் பத்தியும் கிட்ஸோட ஃபேஷன் டிசைனிங்ஸ் பத்தின ஐடியாஸும் நிறைய கொடுத்துருந்தாங்க, நிறைய அவேர்னஸுமே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி இன்னொரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். Until then, start bye bye. மறக்காம ஆலயம் FM 90 subscribe பண்ணிடுங்க.
இது ஆலயம் 90, கோவையின் அடையாளம். ஆலயம் 90, இது கோவையின் அடையாளம்.